வந்துடணும். ஓம் அகத்தீசாய நமக. அந்த இன்னும் கூட அந்த அம்மா கூட ஒன்று கொடுத்துருங்க. அந்த அவங்க ஆமாம், நீங்கள் கேட்கணுன்னையே அந்த இதுக்கு ஆ சரி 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 பௌர்ணமி கேளுங்க.
என்ன
ஆ கேட்டுருங்க கேட்டுருங்க. ஏன்னா நீங்கள் பௌர்ணமி வரைக்கும் பொறுத்திருந்து அதுக்கும் ஒரு ஸ்டிக்கர் வாங்கிட்டு போயிருங்க. பேர் அதாவது அகத்தி பெருமான் சொல்லுவேன். அதாவது இந்த அம்மாவோட மக, அதாவது மகன்னா வளர்ப்பு மக, இவங்களோட சகோதரியோட மகா. அவங்க வந்து திருப்பூரில் வந்து இந்த வெளிநாட்டிலலாம் இருந்து அது என்னது அதுக்கு அசசரிஸாக வாங்கிட்டு வந்து,
பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஹோல்டு
ஆமாம் அசசரி வாங்கிட்டு வந்து அங்கே பனியன் கம்பெனி எல்லா கம்பெனிகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுதாங்க. அவங்க அங்கேயும் ஆஃபீஸு எங்கேயும் ஆஃபீஸ் வச்சுருக்காங்க, சைனாலையும் வச்சுருக்காங்க, இங்கேயும் வச்சுருக்காங்க.
சைனாலையும் ஆஃபீஸ்.
இங்கே வந்து இப்போ வந்து சொந்தமாக இடம் வச்சுருக்காங்களா? இப்போ தான் வாங்குதாங்களா?
வீடு சொந்த வீடு தான் சாமி. ஒரு ப்ராப்பர்ட்டி வருது.
சரி சரி சரி.
பிற்காலத்தில் அதை ஆஃபீஸாக போடுறதுக்கு இப்போ ரெண்ட்டில் தான் ஆஃபீஸ் வச்சுருக்காங்க.
ப்ராப்பர்ட்டின்னா கட்டடத்தோடு வருதா?
கட்டடத்தோரம் இருக்குது. ஒரு ஈசான மூலையில் நல்ல கிணறு, வத்தாத கிணறு இருக்காம். அந்த கிணத்துலேருந்து தான் எல்லா வீடு 5 வீடுகளுக்கும் சப்ளை ஆகுதாம்.
ம்
ஆனால் பின்னாடி நம்ம அதை ஆஃபீஸாக மாற்றலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் அவங்க வாங்குறதுக்காக கேட்குறாங்க.
சரி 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 சரி. அந்த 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 அம்மா வேறு பேர் சொல்லுங்கள். இவ்வளோ சரண்யா கண்ணன்.
சரண்யா கண்ணன்.
ஏற்கனவே நம்ம வேலை அவங்க வீட்டில் இருக்குது, சபைக்கு வந்திருக்காங்க, சபைக்கு தொண்டு செஞ்சுருக்கு. அன்றைக்கி சச்சங்க அன்னைக்கு வந்து அந்த பல்ல வந்து தொண்டு செஞ்சுருக்கு. அதுக்கு இந்த அம்மாவோட தொண்டு இது, அதுதான் அந்த குழந்தைய வளர்த்துருக்கு. அந்த தகுதியை வச்சு அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் செய்து அந்த இடம் வாங்கிறதுக்கு உண்டான அனுகிரக அனுமதி.
ஓம் அகதிஷாய நமக.
ஓம்
குருவடி திருவடிகளே சரணம். சிவமகா வாலை சித்தர் திருவடிகளே சரணம். ஓம் பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகளே சரணம்.
வேலு இருந்தால் கொடுத்து விடுங்க இந்த அம்மாட்டு.
வா நில்லுன்னு.
ஆ
அருள்மகா இறை பேராற்றல் வளம் வரும் பிரபஞ்ச மகா சபையை தன் இல்ல சபையாக இல் சபையாக மாற்றி பிரபஞ்ச மகா சபையின் சற்சங்க நிகழ்வுதனை சித்தனோடு அகத்தியன் ஒன்றாக அமர்ந்து சித்த தேவகணங்கள் உரையாற்றுகின்ற அந்நிகழ்வுதனை நிகழ்த்தி தன்னை நாடியோர்க்கு இறை அனுக்கரகம் சபையிலிருந்து சித்தனிடமிருந்து பெற வேண்டும் என்ற அற்புதமான ஞான நிலை நோக்கோடு சித்தனோடு பயணித்து ஆற்றல் கொண்டு இத்தகைய கிளை சபை தளம் வந்து நேற்றைய தினம் நடைபெற்ற சற்சங்க நிகழ்விலும் ஒன்றாக கலந்து அற்புதமாய் நடைபெறும் இச்சற்சங்க நிகழ்வுதனிலே இருந்து தன்னுடைய பணி நிலை நிமித்தமாக இங்கிருந்து புறப்படுகின்ற அற்புதமான அவ்வேளைதனிலே தன்னுடைய சகோதர நிலைக்குரிய அற்புதமான உயர்நிலை அத்தகைய பணிநிலை துவங்குவதற்கு தடம் பெறுவதற்குரிய ஆற்றல் கொண்ட அனுமதியை கோரி நிற்கும் பிரபஞ்ச மகா சபையினுடைய முதன்மை சீடர் தம்பதியர் மழலையருக்கு அகத்தியன் ஆசி வழங்கி
ஆ சரி சரி.
ஓம் அகத்தீசாய நமக.
மகிழ்கின்றோம். அந்நிலை அத்தடம் பெறுவதற்குரிய அனுமதிதனை அகத்தியன் யாம் அகமகிழ்வோடு வழங்குகின்றோம். ஏற்றம் கொண்டு அங்கிருக்கும் அத்துணை வினை தடைகளை நீக்குவதற்கும் அகத்தியன் யாம் சித்த கணங்களை ஆணையிட்டு அனுப்பி வைத்து சிவமகா வாலை சித்தனுடைய அற்புத இயல்பு கொடிமரத்தில் அமர்ந்திருக்கும் திருக்கருட பகவானை அழைத்து அனுப்பி வைத்து அங்கு கண்டு கொண்டு வர அகத்தியன் யாம் ஆணையிட்டு அமர்ந்து அற்புத நிலை கொண்ட 96 என்ற எண்ணோடு அத்தம்பதியர் வயதினை ஒன்றாக கூட்டி வருகின்ற நிலையை இரண்டையும் ஒன்றாக பெருக்கி வருகின்ற நிலையை சபைக்கு சித்தனுக்கு வருகின்ற முழுமதி பெருநாள் அன்று சமர்ப்பிக்க அகத்தியன் யாம் ஆணையிட்டு ஆகம நிலை கூறி வாழ்த்து கூறி ஆசி கூறி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது முருகப்பெருமானை வேண்டும் போதும் முருகனோட அந்த சிக்னலும் அவங்களுக்கு கிடைச்சதுனால தான் தைரியமாக நான் அகத்தியற்ற அனுமதி வாங்கிட்டு செய்யலாம் அப்படின்றதுக்காக கேட்டுருங்கம்மா அப்படின்னாங்க.
ம் ம் சரி சரி.
அவங்க கணவரும் வேண்டிட்டு கேட்கும்போதும் அந்த வாகனங்கள் வந்து திருச்செந்தூர் முருகன் துணை, திருச்செந்திலகம் அந்த மாதிரியே அவங்களுக்கு அந்த நல்ல ஒரு கிடைக்கவும் தான் சரி நம்ம அகத்தியற்ற கேட்டுடலாம் அப்படின்றதுக்காக தான் அவங்க கேட்டிருக்காங்க.
ம் ம் காட்சியெல்லாம் கிடச்சிருக்கு. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
செல்லும் நிலை வழித்தட பயண நிலை ஆசியும் பாதுகாவல் நிலையோடு சித்தனது அனுக்கிரக தண்டமது உம்மோடு வரும் என்று அகத்தியன் ஆசி கூறி மகிழ்.
யாருக்கு
ஓம் அகத்தீசாய நமக.
இந்தாங்க, இதை வீட்டில் அவங்க வீட்லையும் ஒட்டிக்கோங்க. ஓம் அகத்தீசாய நம.
வணக்கம்.